ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கூட்டு வட்டி கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுபடி இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு வந்து ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஒவ்வொரு வருடமும் ஐந்து சதவீதம் அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை ஐம்பதாயிரத்தி ஐநூறு எனில் இரண்டு வருடங்களுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது அதிகரிப்பு கணக்கு. இதில் என்ன பண்ணியிருக்காங்க, இரண்டு ஐந்து சதவீதம் அதிகரிக்கிறது இரண்டு வருடங்களுக்கு பிறகு, இரண்டு வருடங்களுக்கு பிறகுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஐம்பதாயிரத்தி ஐநூறை அப்படியே போட்டுக்கணும். அஞ்சு சதவீதம்னா நம்ம வந்து டபுளர் காலத்தில் என்னன்னு பார்த்துருக்கோம், இருபத்தி ஒன்று பை இருபதுன்னு பார்த்துருக்கோம். எண் வந்து இரண்டு ஆண்டுகள், அப்போ ரெண்டு டைம் போடணும். இப்போ இதில் ஒரு வந்து குழப்பம் வரும், இருபத்தி ஒன்று பை இருபது அப்படியே போடணுமா தலைகீழாக போடணுமான்னு. ஏன்னா இரண்டு வருடங்களுக்கு பிறகு தான் கேட்டிருக்காங்க. அப்படி பின்னாடி கேட்கும்போது நீங்கள் தலைகீழாக போட தேவையில்லை, அப்படியே இருபத்தி ஒன்று பை இருபது இன்டு இருபத்தி ஒன்று பை இருபதுன்னு போட்டுக்கலாம். இப்போது இதை கேன்சல் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா ஐம்பத்தஞ்சு அறநூற்றி எழுபத்தாறு வரும். இன்கேஸ் இந்த கணக்கு வந்து இரண்டு வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு கேட்டிருந்தா இது எப்படி போடணும்னா இருபது பை இருபத்தி ஒன்று தலைகீழாக போடணும். பிறகுன்னு கேட்கும்போது தலைகீழாக போட தேவையில்லை, அப்படியே போட்டால் போதுமானது. இந்த வந்து இதே மாடல் வந்து பிறகுன்னு கேட்குற கணக்கை அடுத்த கணக்கில் பார்ப்போம். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி.